திருச்சியில் மின்மாற்றியில் திடீர் தீ விபத்தால் பரபரப்பு. திருச்சி உக்கடை அரியமங்கலம் வடக்கு பகுதியில் சர்வீஸ் சாலையில் உள்ள மின்மாற்றியில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்து குறித்து கூறுகையில், இன்று மதியம் 3 மணி அளவில் மின்மாற்றியில் இருந்து மின்கசிவு ஏற்பட்டது. தீப்பொறி கிளம்பியது. இதை கண்ட அப்பகுதி மளிகை கடை நடத்தி வருபவர் உடனடியாக மின்சார அலுவலகத்திற்கு புகார் தெரிவித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் மின்சார ஊழியர் ஒருவர் மட்டும் வந்து மின்மாற்றியை சரி செய்து மின் இணைப்பு கொடுத்தார். ஆனால் மீண்டும் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு தீப்பொறி கிளம்பியது. மீண்டும் முயற்சி செய்தார். ஆனால் மின் மாற்றியில் தீப்பொறி ஆரம்பித்ததால் மின் இணைப்பை துண்டித்துவிட்டு தீயணைக்க முயற்சி செய்து தீயை அணைத்தார். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இருப்பினும் மின்வாரிய ஊழியரின் முயற்சியால் பெரும் ஆபத்து தவிர்க்கப்பட்டது. இந்த மின்மாற்றி அமைக்கப்பட்டு பல ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆகையால் இதில் அடிக்கடி தீப்பொறி வரும். ஆனால் இந்த முறை பெரிய அளவில் தீ பிடித்ததால் இதனால் நாங்கள் வெடித்து விடுமோ என்று பயத்தில் இருந்தோம். தற்பொழுது மின் இணைப்புகள் இப்பகுதியில் அதிகமாகிவிட்டதாலும் மும்முனை இணைப்பு பெற்று அதிக மின் இணைப்புகள் பயன்படுத்துவதாலும் அதற்கென்று தனி மின்மாற்றி அமைக்காததாலும் மின் இணைப்பு அழுத்தம் அதிகமாகி இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி ஏற்படுகிறது. எனவே இந்த பழைய மின் இணைப்பை மாற்றி புதிய மின் இணைப்பு மாற்றி வைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர்.